ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் பேரிடர் கால மீட்பு பணிகள் குறித்து பாதுகாப்பு ஒத்திகையை தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் வீரர்கள் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் வடகிழக்கு பருவமழை மற்றும் பேரிடர் கால மீட்பு பணிகள் பாதுகாப்பு ஒத்திகை அக்னி தீர்த்த கடற்கரையில் நடைபெற்றது. இதில் நிலைய அலுவலர் அருள்ராஜ் தலைமை வகித்தார். அக்னி தீர்த்த கடலில் தீயணைப்புத்துறை வீரர்கள் படகில் சென்று பேரிடர் கால மீட்பு ஒத்திகை நடத்தினர். பேரிடர் காலங்களில் கடல் மற்றும் நீர்நிலைகளில் சிக்கி தவிப்பவர்களை படகு மூலம் மீட்பது, கயிறு கட்டி இழுத்து வருவது உள்ளிட்ட பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்வு நடந்தது. மேலும் மீட்டு வரப்பட்டவர்களுக்கு தேவையான முதலுதவி அளித்தல் தொடர்பான பொதுமக்கள் முன்னிலையில் விழிப்புணர்வு செய்முறைகளும் செய்து காண்பிக்கப்பட்டது. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் பேரிடர் அவசர கால பயன்பாட்டு கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் தாசில்தார் முரளிகுமார், கோவில் காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன், திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் அம்பிகா நாகராஜன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அவருக்கு வந்து இப்போ உடனடியாக வந்து இங்க வந்து சிபிஆர் கொடுக்குறாங்க. ஹெலிகாப்டர் வச்சு அவருக்கு வந்து சிபிஆர் கொடுக்குறாங்க. வந்து இந்த போட்டில் வந்து மீட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பொதுவாக இந்த மாதிரி புயல் வந்த காலங்களில் இல்லை பள்ளமான இடங்கள்ல அவங்க வந்து இந்த மாதிரி சிக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மீட்பு பணி செய்கிறோம். இவருக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து சிபிஆர் கொடுக்க போகிறோம். இப்போ கரைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து ஆம்புலன்ஸ் வர்ற வரைக்கும் இவருக்கு வந்து சிபிஆர் கொடுக்க போகிறாங்க. நிறைய நீருக்குள்ள புகுந்ததுனால அவரால் சுவாசிக்க முடியாது.
பார்த்து பார்த்து அவரோட சேர்ந்து விழுந்துடாம.
அவருடைய தாடையை வந்து லேசா உயர்த்தி அதுக்கப்புறம் அவருக்கு வந்து என்ன செய்யணும்னா வாய் வழியா வந்து சுவாசத்தை வந்து கொடுக்கணும். இதான் சிபிஆருங்கிறது. அவருடைய மூக்கை அடைச்சிட்டு இப்படி ரெண்டு இடம் செய்யணும். அதுக்கு பிறகு முப்பது இடம் செய்யணும். இப்படி அவருடைய சுவாசம் அவருக்கு வர்றது வரைக்கும் தொடர்ந்து இதே மாதிரி வந்து முப்பது கவுண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு இடம். பொதுவா தமிழ்நாடு தீயணைப்புத்துறை வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு லிஃப்ட் பண்றாங்க. அதுக்கு பேரே வந்து ஃபயர்மேன் லிஃப்ட். இப்ப வந்து இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இப்ப வந்து குளிக்க போனவர் வச்சுக்கிறோம், எக்ஸாம்பிளா குளிக்க போனவர் ஒருத்தர் வந்து
எடுத்தாச்சு.
எதிர்வரும் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசினுடைய அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு தீயணைப்புத்துறை தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் வந்து இந்த மாதிரி மாக் ட்ரில் பண்ணி போலி ஒத்திகை பயிற்சி பண்ணி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துகிறோம். இது எங்களுடைய இயக்குனர் வந்து உத்தரவுப்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒன்று இரண்டு மூன்று நாட்களில் வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா நிலையங்கள்லையுமே இது மாதிரி எங்கெங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்குதோ, ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி நீர்நிலைகளில் இறப்புங்கிறது ஒவ்வொரு வருடமும் அதிகமாக இருக்கிறதுனால அதை குறைக்கணுங்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் இது மாதிரியான விழிப்புணர்வை ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு செய்கிறோம். நீர்நிலைகளை மூழ்கிறவங்களை என்ன செய்யணும், அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கணும், சிபிஆர் அளிக்கிறதுலேருந்து அவங்கள வந்து எதெல்லாம் செய்யக்கூடாது, தவறான சிகிச்சைகள் எல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பற்றியும் நாம் சொல்கிறோம். சரியான சிகிச்சை என்ன செய்யணும்னு சொல்கிறோம். எப்படி நீர்நிலையில் விழுந்தவங்களை எப்படி காப்பாற்றணும், எப்படி வந்து அவசர உணர்ச்சிப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு எப்படி காப்பாற்றக்கூடாது, அறிவுபூர்வமாக எப்படி காப்பாற்றணுங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு செல்லணுங்கிறது தான் இந்த மாக்டிலுடைய நோக்கம். Thank you.